agananuru padal. பாலை பாலை நிலத்தில் மகளின் விளையாட்டுச் சுவடுகள். திணை: பாலை. துறை: மகட்போக்கிய தாய் சொல்லியது. பாடியவர்: கயமனார். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. ஓங்கு நிலை தாழி மல்கச் சார்த்தி. குடை அடை நீரின் மடையினள் எடுத்து. பந்தர் வயலைப் பந்து எறிந்து ஆடி. இளமைத் தகைமையை வள மனை கிழத்தி. பிதிர்வை நீரை வெண் நீறு ஆக என. யாம் தக் கழறுங் காலைத் தான் தன் மழலை இன்சொல் கழறல் இன்றி. இன் உயிர் கலப்பக் கூறி நண்ணுதல். பெருஞ் சோற்று இல்லத்து ஒருங்கு இவண் யாழ். ஏதலாளன் காதல் நம்பி. திரள் அரை இருப்பை தொல்லை வான் பூக். குருளை என்கின் இருங் கிளை கவரும். வெம் மலை அருஞ் சுரம் மணம் இவண் ஒழிய. இரு நிலன் உயிர்க்கும் இன்ன காணம். நெருநைப் போகிய பெருமடத் தகுவி ஐது அகல் அல்குல் தழை அணி கூட்டும். கூழை நொச்சி கீழது என் மகள். செம் புடை சிறு விரல் வரித்த. வண்டலும் காண்டிரோ கண் உடையீரே. உயர்ந்த நிலையில் உள்ள பானைகளில் நிறைய நீரை ஊற்றி, குடை போன்ற அமைப்பில் நீரைத் தேக்கி, வாய்க்கால் வழியே எடுத்து பந்தல் போட்ட வயலை தோட்டத்தில் பந்தினை எறிந்து விளையாடி, இளமைப் பருவத்தின் அழகோடு இருந்தாள் வளமான வீட்டின் தலைவியான என் மகள். நான் அவளை அழுக்கடைந்த இந்த நீரை வெண்மையான நீறாக மாற்று என்று கடிந்துரைத்தபோது, அவள் தன் மழலை மொழியில் எந்தக் கடிந்துரையும் இல்லாமல், என் உயிரோடு கலப்பது போல் இனிமையாகப் பேசினாள். நல்ல நெற்றியுடைய அவள் பெரிய அன்னதானம் செய்யும் வீட்டில் எப்போதும் சந்தோஷமாக இருப்பாள். ஆனால் இப்போது அவள் இங்கே இல்லை. அயலானின் மீது காதல் கொண்ட என் மகள், திரண்ட அடிப்பகுதியைக் கொண்ட இருப்பை மரத்தின் துளைகளில் உள்ள வெள்ளை பூக்களை கரடி குட்டிகள் கவர்ந்து உண்ணும் கொடிய மலைப்பாதையில் நம்மை இங்கேயே விட்டுவிட்டுச் சென்று விட்டாள். பூமி வெப்பத்தால் பெருமூச்சு விடும் கொடிய காடு அது. நேற்று சென்ற என் பேதை பெண் மெல்லிய அகன்ற அல்குலை உடையவள். தழையாடையை உடுத்திக் கொண்டு கூந்தலில் நொச்சி பூவைச் சூடி, என் மகள் தன் சிவந்த விரல்களால் மணலில் கீறி விளையாடிய சுவடுகளைக் கண்டீர்களா, கண்கள் உள்ளவர்களே? தலைவியின் இளமை தோற்றத்தையும் அவள் விளையாடிய வயலை நிலத்தையும் அவளின் மழலை மொழியையும் நினைவுகூர்கிறார் காதலன். தலைவி பெருஞ்சோற்று இல்லத்தில் இல்லாமல் தன்னந்தனியாக பாலைவனத்தில் இருப்பதை எண்ணி வருந்துகிறார். அவளின் சிறு விரல்களால் உருவாக்கப்பட்ட மணல் வீடு கூட அங்கில்லை என்பதை கண்ணீருடன் கூறுகிறார்.